chandru அண்ணாக்கு ஓரளவு இது இருக்கிறபடியா ஆட்கள் வந்துட்டு ஒரு க்ரௌட் வந்துட்டு டக்குன்னு chandru அண்ணா எந்த கேமராவுக்கு அதில் பிரச்சனை பண்ணிக்கணுமோ அதே கேமரா வேற வேற யூடியூபர்ஸும் உள்ள வச்சிருந்தது.
මේ ඔක්කොම YouTube YouTube කරන කට්ටිය.
கேமராண்டைக்கு வந்து அது கேமராண்டு சொல்லவே இல்லை. அது ஒரு சின்ன ஆக்ஷன் கேமரா.
ரெண்டு கை வந்து என்ன அமர்த்து என்ன வந்து பிடிச்சிட்டாங்க.
ஆ
chandru அண்ணா மாதிரி ஒரு ஆளுக்கு நடக்கல, அதுல இருந்த ஆட்கள் எல்லாம் கூடி அவையே ஆகி பண்ணி சண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்தது. எங்களுக்கு நடக்கல, எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு நடக்க அது விஷயம் மழுங்கடிக்கப்படலாம். இது அந்த இடத்துல வந்து நான் பார்த்த விஷயம் அப்படியே சொல்லியிருக்கேன், அண்ணா பார்த்த விஷயம் அப்படியே சொல்லியிருக்கார். இது சம்மந்தமாக chandru அண்ணா அவர்கிட்ட சேனல்ல போடுவார், அவர்கிட்ட பார்வையில அவருக்கு என்ன நடந்ததுன்றது சொல்லுவார். ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு வெளிநாட்டால பார்க்குறேன்னா பேக் குழுவி பேக்ல கோப்ரோ ரெக்கார்ட்லயே இருக்கு, ஃபுல் டைம் இதுல கோப்ரோ, கையில ஒரு கேமரா.
வந்து அதான் அதான்
அப்ப யோசிச்சு பாருங்க, அவரை பார்க்கவே தெரியுது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் குறிப்பாக யாழ்ப்பாணத்துல இருந்து வெளிக்கிட்டு Colombo க்கு வந்தாங்க. நேற்று அங்கே காணொலியில பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட நானூற்றி பதிமூணு கிலோமீட்டரை இந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்டோவில் வந்த நாங்கள். அதுவே ஒரு பெரிய சாதனைன்னு தான் சொல்லுவோம். வேணே நாங்கள் வந்த இடத்துல இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில காணொலியில் எடுக்கலாம்னு சொல்லி வெளியில போய்க்கல.
ம்
இதுல ஒரு சின்ன ஒரு கெடுபிடி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இலங்கையினுடைய சுதந்திர தினம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பிப்ரவரி நாலாம் தேதி நினைக்கிறேன் என்ன ஆ ஆ அந்த டேட்ல இலங்கை வந்து சுதந்திரம் அடைஞ்சது பிரித்தானியர்களுக்கு இருந்து.
சொல்லலையே எனக்கு.
அப்போ பிரிட்டிஷ் ஆளுகை செஞ்சுட்டு இலங்கையை வந்து ஒப்படைச்சிட்டு போனவ. ஸோ அதைத்தான் சுதந்திர தினம் என்று சொல்லி இன்றைக்கு கொண்டாடினோம். ஸோ நாங்கள் இந்த வழியால் வரைக்குள்ள எங்களை கொஞ்சம் செக் பண்ணினவ. செக் பண்ண விதங்கள் கொஞ்சம் எங்களுக்கு பிடிக்கல. பிடிக்கல என்ன மீன்ஸ் எங்களோட ஐசியை நாங்கள் கேட்டாலே காட்டியிருப்போம். ஆனால் எங்களை இப்படி தள்ளி இப்படி துறந்து அப்படி எல்லாம் இது என்னவ. சரி அது இருக்கட்டுக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த அக்காவை பார்க்குறீங்க, அவள் ஜொக்கிங் பண்ணிட்டு போறா.
அட ஓடி போறா பாக்குறேன்டா அக்கா.
என்னண்ணா இன்ட்ரோ இன்ட்ரோவில் கதைக்கிற எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் சொல்லு விடுறீங்க. அது சுதந்திர தினத்துல. சரி சுதந்திர சுதந்திரமா இருங்கோ நீங்கள்,
அக்கா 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 எங்களுக்கு இது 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 மட்டும் தான் சுதந்திரம் இருக்கு, வேற சுதந்திரம் இல்லையே.
வேற சுதந்திரம் இல்லை. சரி இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்ஃபேஸ் பீச்சில் இருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னுக்கு பெரிய ஒரு கப்பல் இதில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. நேற்று இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன், இன்றைக்கு சுதந்திர தினத்துக்காக இதை இப்படி இதில் வச்சிருக்கணும். சரி நாங்கள் இப்போ இதில் இருந்துட்டு சுதந்திர தினம் நடக்கிற அந்த சுதந்திர சதுக்கம் என்று சொல்லிவினும் அங்கே நாங்கள் போயிட்டு அங்கே என்ன மாதிரி எல்லாம் இவர்கள் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடினோம்ன்றதை நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அதான் இந்த காணொலியாக இருக்க போது. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், ரோட்டுகள் அவ்வளோத்துக்கு வெறிச்சோடி இருக்குது. வளமையாக வந்து ரோட்டு எல்லாமே பயங்கர க்ரௌடாக இருக்கிறது. மற்றது இந்த முறை நான் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வாகனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த இலங்கையின் கொடியை போட்டிருப்பினும் ஆனால் அந்த கொடிகள் வந்து இப்போ குறைவாக இருக்குன்றது இந்த முறை என்னுடைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இங்கால ஒன் கோல் ஃபேஸ் மோல் இன்றைக்கு எல்லாமே பூட்டு. என்னென்னா இப்போ சுதந்திர தினம் ரெண்டும் சேர்ந்து வந்திருக்குது. அதால் இதிலெல்லாம் திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. சரி நாங்கள் இப்போ இதுல இருந்து வெளிக்கிட்டு சுதந்திர சதுக்கத்துக்கு போயிட்டு என்ன மாதிரி நடக்குதுன்றதை பார்ப்போம்.
வந்த உடனே மறிச்சிட்டு தான் விட்டவ. செக் பண்ணி ஐடி எல்லாம் செக் பண்ணி, முக்கியமாக யாழ்ப்பாணம்ன்றது பொக்கெட் செக் பண்ணி பர்ஸ் எடுத்து வெளியில தாண்டி. இது சுதந்திர தினம்ன்றதால அப்படி கெடுபடியாக இருக்குது. யாழ்ப்பாணம் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் கூட செக் பண்ணவ. வீடியோ எடுத்தவ ஏன் வீடியோ எடுக்கிறேன்னு விரட்டிட்டாங்க. அப்புறம் யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்து கேமரா பேக் எல்லாமே செக் பண்ணி போட்டு தான் விட்டவ. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ரவுண்ட போட்டுலேயும் இந்த கொடிகளை வச்சு அலங்கார வேலைப்பாடுகள் எல்லாம் பண்ணி வச்சிருக்கணும். ரோட்டுகள் வந்து அவ்வளோத்துக்கு வாகன நெரிசலாக இல்லை, ஈஸியாக போய்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கு. டவுன் ஹாலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் விஹார மகாதேவி பார்க்குக்கு கிட்ட இருக்கிற இடத்தால போய் கொண்டிருக்கிறோம். நல்ல வடிவா இருக்கு இந்த கட்டடத்தை பார்க்க. இந்த அமெரிக்காவில் இருக்கிற கட்டடத்தின் சாயல் இருக்குல்ல, ஒயிட் ஹவுஸ் சாயல்.
ජාතික නිදහස් දින සමරුව උළෙලේ සංස්කෘතික සංදර්ශනය සඳහායි මීළඟට සූදානම්. එහි මෙහෙයවීම බුද්ධ ශාසන ආගමික හා සංස්කෘතික කටයුතු අමාත්‍යාංශය. සම්බන්ධීකරණය ආචාර්ය සංජීව ප්‍රසාද් රණසිංහ. අධ්‍යක්ෂ සංස්කෘතික ප්‍රවර්ධන බුද්ධ ශාසන ආගමික හා සංස්කෘතික කටයුතු අමාත්‍යාංශය. නර්තන නිර්මාණය මහාචාර්ය සමන් කුමාරතුංග. පීඨාධිපති නර්තන හා කරමින් සහ ඒ ගමනට සුභාශිංසනය කරමින් නර්තනය නිමාවට පත්වෙයි. මේ සඳහා ශ්‍රී ලාංකීය සාම්ප්‍රදායික උඩරට පහත රට සබරගමු නර්තන සම්ප්‍රදායන් සම්මිශ්‍රණය වූ භරත හා මුස්ලිම් නර්තනාංගත් සාම්ප්‍රදායික සහ බට.
But they don't allowed. But so many you, foreigners also take a video, photos. That's not an issue, but the security.
මෙයාගේ මේ ඔක්කොම YouTube YouTube කරන කට්ටිය. නෑ ඔව්, මෙයා පාරේ ඉඳලම මේ පාරේ ඉඳලම රූපවාහිනියකට එහා පැත්තේ වීඩියෝ කරගෙන ආවා, මම පිටිපස්සෙන් ආවේ.
உள்ளுக்கு வந்து நாங்கள் கணக்க பிரச்சனைகள் நடந்துட்டு எக்கச்சக்கமான பிரச்சனைகள். ஸோ அதால் நாங்களுமே இதில் நிற்க பெருசாக விருப்பம் இல்லை. எங்களையுமே ஆட்கள் நோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதால் நாங்கள் இந்த இடத்துலேருந்து வெளியில் போக போகிறோம். சரி, இப்போ நாங்கள் இந்த சுதந்திர சதுக்கத்துக்கு போயிட்டு நாங்கள் இப்போ கோல்ஃபேஸ் பீச்சுக்கு வந்துட்டோம். அங்கே சில விஷயங்கள் நடந்தது. ஆனால் அது உண்மையிலேயே கதைக்க வேண்டிய விஷயங்கள் என்ன
போகேக்கு இருந்த உற்சாகம் இப்போ வரைக்க இல்லை. இதே இடத்துல இருந்து இன்ட்ரோ எடுத்துட்டு போனாங்க, இதே இடத்துல வந்து நிற்கிறோம். என்னதுக்காக நான் வந்து சில விஷயங்கள் வந்து கட்டாயமே வந்து தெரியப்படுத்த வேணும் வேண்டும்.
ம் தெரியப்படுத்த வேணும். என்ன நடந்ததுன்னு ஃபுல்லாக சொல்கிறேன். ஏன்னா நான் பக்கத்துலேயே நின்றேன். நான் அங்கே வந்துட்டு நாங்கள் போய்க்கல chandru சந்திக்கிறோம். chandru நாங்கள் என்ட்ரன்ஸில் போய் chandru பார்க்குறோம்.
ம்
பார்த்துட்டு அவரை சந்தித்து கதைச்சு போட்டு அப்போ அவர் வந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்குரிய பகுதி, அதாவது ஜனாதிபதி மீடி மீடியா மற்ற எல்லா மீடியாக்களும் போகிற பகுதியிலேருந்து நாங்கள் அவரை சந்திக்க அவர் வெளியில் வந்தவர்.
ம் ம் ஆ ரைட்.
அப்போ வந்துட்டு எங்களோட பொதுமக்கள் பகுதி, அதாவது சாதாரணமாக எங்களை மாதிரி இண்டிபெண்ட் youtubers இருக்கணும் தானே, நாங்கள் எங்களோட vlogs தான்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் vlogs வடிவத்தில் எங்களை அங்கே நடந்த விஷயத்தை காட்டுவோம்னு சொல்லி போய்க்க எங்களோட பகுதிகளால் chandru உள்ளே வந்தார். அப்போ நீங்கள் இப்படி கணக்கு செக்ஷன் இருக்கு, நீங்கள் உள்ளே போயிட்டீங்க.
ம்
அப்போ chandru வந்துட்டு மீடியா ஐசி அவங்க பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே மீடியாக்காரர் வந்துட்டு நீங்கள் அதுக்குள்ளெல்லாம் போக வேணும், கேமரா பார்த்துட்டு என்னென்னு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
இப்போ மீடியானா பகு அந்த பகுதிக்குள்ளெல்லாம் போகணும்னு சொல்லி சொல்லி அப்போ chandru சொல்கிறாரு என்னென்னா அவர்கிட்ட, அதாவது பொதுமக்கள் போகிற எங்களை மாதிரியான ஆட்கள் போகிற ஆட்கள் இருக்கிற இடத்துல வச்சு சொல்கிறார், மீடியா பாஸ் கொண்டு போனால் நான் அங்கே விடையில அங்கே வந்து இந்த ஜனாதிபதிக்குரிய மீடியான்னு இருக்குன்னு தானே அவையை மட்டும்தான் உள்ளே அனுப்பினுமான்னு சொல்லி. அப்போ சரி என்னட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு நாங்கள் திருப்பவும் அந்த அதுக்குள்ளேயே போனாங்க.
ம்
போயிட்டு அவையிட்ட சொல்லிக்க அவைய சொல்லினோம், இல்லை இதுக்குள்ளே திருப்பவும் அவை சொன்ன விஷயம் அந்த மீடியா ஐசி உள்ளாக்களை மட்டும்தான் அதுக்குள்ளே விடுவிணுமான்னு சொல்லி. அப்போ நாங்கள் திருப்பவும் பொதுமக்கள் பகுதிக்குள்ளால வரைக்குள்ள மேனகா காட்ட கேமரா போயிட்டு, அதாவது டிஜே ஓஸ்மோ பொக்கெட் த்ரீ. அதில் என்ன பிரச்சனை என்னன்னா, கேமராவில் எடுத்தாலும் வீடியோ தான் வரப்போகுது, ஃபோனில் எடுத்தாலும் வீடியோ தான் வரப்போகுது, கோப்ரோவில் எடுத்தாலும் வரப்போகுது, இந்த மிரர்லெஸ் கேமரா பெரிய கேமரா இருக்குல்ல அதில் எடுத்தாலும் வீடியோ தான் வரப்போகுது.
ம்
அதில் என்ன லாஜிக் இருக்குன்னு எனக்கு இன்றைக்கு வரைக்கும் தெரியல. இந்த மோளுகளுக்கு போனால் ஃபோனில் எடுங்க வீடியோவை, ஆனால் கேமராவில் எடுக்காங்க. கோப்ரோ இத்தனை துண்டி தான் இருக்குது, அதில் எடுக்கலான்னு சொல்லிட்டேன்.
ம்
அப்போ சரி என்று chandru அந்த கேமரா வந்துட்டு மேனகாக்காட்ட போயிட்டு கேர்ள்ஸ் செக்ஷனுக்காக அவங்கள கேமராவை செக் பண்ணி தான் உள்ளே கொண்டு போனோம்.
ம் ம்
போன பிறகு மேனகாக்கா பெண்கள் பகுதிக்குள்ளால உள்ளே போயிட்டா அங்கேயும் செக்கிங் நடந்து தான் உள்ளே போனோம்.
ம்
கேமரா எல்லாம் பார்த்து தான் உள்ளே அனுப்பினாங்க.
கட்டாயமே அதான் செக்கிங் எல்லாமே நடந்தது.
ம்
என்னென்னா வந்து எங்களோட பேக்லேருந்து எங்களோட ஃபோன் ட்ரைபோர்ட் வச்சிருந்தாங்க, மைக் வச்சிருந்தாங்க, எல்லாத்தையும் திறந்து பவர் பேங்க் இருந்தது.
எல்லாம் தரவை செக் பண்ணி
பவர் பேங்க் வந்து அது பவர் பேங்க் ஆண்டு அதை கலட்டையில்லாதானே இப்போ ஃபோனுக்கு சார்ஜ் எல்லாம் போட்டு பார்த்து தரவா பர்ஸ்லேருந்து சகலம் வந்து செக் பண்ணிட்டு தான் அனுப்பினவ.
பட் இன்னொரு விஷயம், நான் இந்த மைக்கே இதில் எப்படி நாங்கள் மேக்னெட்டால் கொழி வச்சிருப்போம் தானே, டச் பண்ணி பார்த்துட்டு மேக்னெட் எல்லாத்தையுமே எடுத்து வைங்கன்னு அப்போ அவ்வளோதுக்கு தரவா செக் பண்ணவ.
ஆ ஆ
மற்றது இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சா பிறகுமே அவ மீனகா அக்காவை செக் பண்ணவ அந்த செக்யூரிட்டி பர்சன் வந்துட்டு தான் செக் பண்ணி தான் அனுப்பினவான்னு ஒப்புக்கொண்டவ அந்த இடத்துல.
ஆ அவ ஒப்பு கொண்டு வா.
ம் பொதுமக்களோட பகுதிக்குள்ள நாங்கள் இப்போ என்ட்ராகிறோம். என்ட்ராகிட்டு உள்ளே போய்க்க சந்திரனா வீடியோ பார்க்க போயிட்டா நான் உங்களை தேடி கொண்டு வரைக்க ரெண்டு கை வந்தேன்னு அமர்த்துது என்ன வந்து பிடிச்சிட்டாங்க லுக் பண்ணி.
ஆ நானும் கோல் அடிச்சு கொண்டு வந்தேன்னா நாளை எங்கேன்னா நானே சந்திரனோட போனபடியா வேலைக்கு எங்களுக்கு முதலே போயிட்டு ஆக்கள் எங்கேயாவது முன்னுரிமையான ஒரு இடத்துல இருந்து வீடியோ எடுத்து கொண்டு போயின நம்பிக்கையில அவன் எடுத்து கொண்டிருப்பான், நாங்கள் போக மாட்டேன்.
ம்
நான் வந்துட்டோம்.
ம்
வந்த அப்புறம் தான் அதுக்கு எங்கே நிற்கிறான்னு பார்க்குறாக்காண்டி அடிப்போம்னா ஒரு ஆன்சர் இல்லை. திருப்ப எடுக்க ஆன்சர் பண்ணிட்டு எடுங்கண்ணா எடுங்கண்ணாண்டு.
நீங்கள் ஆன்சர் பண்ணிக்க நான் என்ன சொன்னான்டா என்ன மறைச்சிட்டாங்க சொல்லவே இல்லை. அப்போ நான் சொன்னேன் நீங்கள் வீடியோ எடுங்கன்னா நான் வந்துடுவேன்.
அதான் ஏன் மறிச்சதுன்ற காரணமே தெரியல.
ம்
நானும் கேட்டேன் என்ன என்ன ஒன்றுமே இல்லை. அதுல நார்மலாக பார்த்துட்டு விட்டவன். மற்றது அந்த கேமராக்காண்டி மறிச்சதுன்னு சொல்லிடலாம். ஏன்னா வந்து அந்த கேமராவே வந்து அங்கே உள்ளுக்குள்ள வந்து கணக்கு எடுத்து கொண்டிருக்கணும்.
கிணவேர் எடுத்து கொண்டிருந்தவர்
சிங்கள யூடியூப்பர் சரி எல்லாருமே வந்து எத்தனை பேர் வந்து பிடிச்சாங்க?
பெரிய மீடியா இருந்தது. அரைகுறைய ரெண்டு பேர் ம் பிடிச்சதுன்னா பிறகு நான் chandru அண்ணாக்கு ரெண்டு தடவை கால் பண்ணினான்.
ரெண்டு பேர் வந்து பிடிச்சிட்டாங்க.
கால் பண்ணிங்க அவர் ஆன்சர் பண்ணல, அது ரிங் ஆனது ஆன்சர் பண்ணல. மூன்றாவது தடவை நீங்கள் எனக்கு அடிச்ச நீங்களோ அடிக்க நான் ஆன்சர் பண்ணிக்கிறதுக்கே ஃபோனை வாங்கிட்டாங்க.
ஆ ஆ அவர் என்னாச்சு?
ஆ அவர் என்னாச்சு ஃபோனை வாங்கிட்டாங்க.
ஆ வேண்டியாவில் நான் என்ன கேட்குறேன்னு பார்த்தவையோ?
அப்போ இடைக்க இல்லை இல்லை ஃபோனை அப்படி வாங்கி வச்சிருந்தவ.
ஆ
அப்போ வந்துட்டு என்ன விடவே இல்லை. அப்போ நீங்கள் ரெண்டாவது தடவை அடிச்சிங்க தெரியுமா, ரெண்டாவது தடவை எனக்கு கால் அடிக்க நான் அப்போவும் சொல்கிறேன் வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு கதைச்சு கொண்டு இருக்க ஃபோனை வாங்கிட்டாங்க.
ஆ ம்
வாங்கினா ஒன்றரை நிமிஷத்துக்கிட்டே இருந்தது. நான் அவன் தான் கட் பண்ணினான். அப்போ நான் உங்களுக்கு கால் பண்ணிட்டு தாண்டேக்க எனக்கு ஒரு ஒன்றரை நிமிஷத்தோட அவர் கட் பண்ணிட்டார். கட் பண்ணிட்டு இஞ்சால திரும்பி
ஆனால் நானும் யோசிச்சேன், நான் கோல் ஆன்சர் பண்ணிக்க வேறு ஏதோ கறக்க முறக்கன்ட்டு நான் நினைச்சேன் இப்போவும் செக் பண்ணி கொண்டு தான்.
ஃபோனை வாங்கிட்டேன். அங்கால பார்த்தா இன்னொரு ஆள் வந்து chandru அப்படி இழுத்து கொண்டு போயிடும்.
ஆ ஆ அப்போ அவையில் வந்து
அப்போ தான் எங்கட மற்ற சக யூடியூபர்ஸ் பின்னாலோட நானும் ஓடினேன். அப்படி ஓடிட்டா அப்போ தான் நான் உங்களுக்கு நீங்கள் அடுத்த தடவை அடிக்க தான் ஆனால் chandru தூக்கிட்டாங்க வாங்கன்னு சொல்ல தான் நீங்கள் வந்த நீங்கள். அதுக்கு பிறகு
chandru அண்ணா வந்து இப்போ கைது செய்ய போயிட்டான்.
கைது செய்ய போன மாதிரி தான். ஏனெண்டா அவைய வந்துட்டு அந்த இழுத்துட்டு போனதுன்னா கையை இப்படி பிடிச்சி ஏதோ தர தரண்டு ஏதோ அந்த அதுக்குள்ளே ஏதோ தீவிரவாதி சட்டவிரோத செயல் செஞ்ச ஒருத்தனை எப்படி இழுத்துட்டு போவாங்களோ அப்படி கொண்டு போனது ஒரு கேமரா.
ஆ
எல்லாரும் கேமரா வச்சிருக்கணும்.
ஆ
சாதாரணமாக வெளிநாட்டுக்காரரெல்லாம் கோபுரம் வச்சிருக்கணும், பெரிய கேம்கோடரில் எடுக்கலாம். மற்றது இந்த கேமரா வந்து உள்ளே காட்டி செக் பண்ணிட்டு தான் கொண்டு வந்த கேமரா.
மற்றது கேமரா ஆண்டேக்க வந்து
அவையை பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட் வந்திருக்கலாம். என்னண்டா முதல் தடவை நாங்கள் போய்க்க மீடியா பர்சன் அதுக்குள்ள போகணும்னு சொல்லி அனுப்பிக்க chandru நாட்டே இருந்தது.
ஆ
ரெண்டாவது தடவை மீனகாக்கா உள்ள கொண்டு போயிட்டா தானே, அப்போ நீ எப்படி இந்த கேமரா என்ன தாண்டி கொண்டு போயிருப்பேன்ற கேள்வி மேபி வந்திருக்கலாம்.
ஆ ஆனால் அது கேமரா ஆண்டேக்கு வந்து அது கேமராண்டு சொல்லவே இல்லை. அது ஒரு சின்ன ஆக்ஷன் கேமராஸ். இப்போ வந்து ஃபோனுகள்லேயே வந்து நல்ல கேமராக்கள் வந்துட்டு அதையும் தாண்டி இப்போ ஃபோட்டோ ப்ரூஃப் மற்ற ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்காண்டி ஆக்ஷன் கேமராஸ் வந்தது.
ம்
அது ஒரு சின்ன
மற்றது இந்த இடத்துல சொல்ல வேணும் என்னன்னா, இப்போ சில இடங்கள்ல மோலுகள் சரி மற்ற மற்ற விஷயங்கள் சரி நாங்களுமே அனுபவிச்சிருக்கிறோம். உள்ளே போய் ஃபோனில் வீடியோ எடுங்கன்னு சொல்லினோம். அப்படியே ஃபோனில் வீடியோ எடுக்க வீடியோ தான் வரப்போகுது. கேமரா சின்ன டிஜே ஆக்ஷன் கேமராலேயும் அதான் வரப்போகுது. பெரிய டிஎஸ்எல்ஆரில் வச்சு எடுத்தாலும் வீடியோ தான் வரப்போகுது.
ம்
ஆனால் ஏன் அப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியாது. நீங்கள் பார்க்குறாக்கள் ஏதாவது ரீசன் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது.
மற்றது வந்து என்னென்னு சொல்றது, இலங்கை வந்து முழுக்க முழுக்க வந்து வெளிநாட்டவர் டூரிஸ்ட்டை டூரிசத்தை நம்பி தான் இருக்கு என்று சொல்லலாம்.
ம்
டூரிசத்தால வந்து கணக்கு வருமானம் பெறுறது. ஆனால் வந்து அந்த நாட்டில் வந்து ஒரு அந்த வீடியோக்கள் எடுக்கிறது வந்து ஒரு சகஜமாக இல்லாட்டி இப்போ டூரிஸ்ட் கூடுதலாக இங்கே வர்றதே வந்து அவன் நினைவுகளை சேவ் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ ஆனால் வந்து அவையில ட்ரீட் பண்ணுற விதம் வேறு, வந்து எங்களை ட்ரீட் பண்ணுற வந்து விதம் வேறு.
ம் உங்களை ட்ரீட் பண்ணுற விதம் வேறு.
ஏன்னா வந்து அங்கே வந்து கணக்கு வெளிநாட்டவர்கள் வந்து vlogs எல்லாம் பண்ணி கொண்டு இருந்தது, அவைகள்ட்ட கேமரா இருந்தது. அவையில மாதிரி தானே நாங்களும் வந்து நாங்களும் எங்கட இதை காட்ட விரும்புவோம். அவையல் வந்து
நான் இந்த இடத்துல ஒரு வெளிநாட்டால பார்க்குறேன்னா பேக் குழுவி பேக்கில் கோப்ரோ ரெக்கார்ட்லேயே இருக்கு.
அதான்
ஃபுல் டைம் இதில் கோப்ரோ, கையில் ஒரு கேமரா.
அதான்
அப்போ யோசிச்சு பாருங்க, அவரை பார்க்கவே தெரியுது.
But they don't allowed. But so many you, foreigners also take a video, photos. That's not an issue, but the security.
ஆனால் அவங்கள சுதந்திரமா விடுறாங்க. இப்போ இன்னொரு ஆள் வந்து எங்களோட நாட்டில் சுதந்திரமா வைக்க சுதந்திர தினத்துல எங்களை எங்களோட நாட்டில் விடையலை.
அதான் ம் அதான்
அது சுதந்திர தினம் நடக்கிற முக்கியமான இடத்துல.
கட்டாயம் கட்டாயம். ஏன்னா வந்து இப்போ அவையல் செய்ய விரும்புறது தானே நாங்களும் அவையின் குவாலிட்டிக்கு வந்து ஈக்குவலாக நாங்களும் கொடுக்க விரும்புகிறோம்.
ம்
ஏன்னா அவையல் மட்டும் பாவிக்கலாமே, நாங்கள் பாவிக்கக்கூடாது அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா? ஏன்னா அது எங்களுக்கான உரிமைகள் வந்து மறுக்கப்படுகின்றன. ஏன்னா நாங்கள் எடுக்கல, அதை ஒரு தனி மனிதட்ட உரிமை.
அது
பொது இடத்துல பொது நிகழ்வுல ஒரு புகைப்படம் காணொலி எடுக்கிறது வந்து தனி மனிதட்ட உரிமை. அந்த உரிமையை வந்து இந்த சுதந்திர நாள்ல மீறப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம் மற்றது நடந்த ப விஷயங்கள் எல்லாமே பொதுமக்களோட பகுதி. அந்த பொதுமக்கள்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இருந்திருப்பினேன்.
ம்
அவ்வளோ பேரும் ஃபோனில் வீடியோ எடுத்தவங்க, எல்லாரும் எடுத்தவங்க.
ஆ
சரியா? இப்போ எல்லார்டையுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு, ஸ்மார்ட் ஃபோனில் வீடியோ எடுக்கிறோம்.
ம்
வெளிநாட்டாக்கள் கேமராவில் எடுக்கிறோம்.
ம்
மற்றது எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் கனவேர் அதே கேமரா கனவேர் உணர்ந்துருந்தது.
அதான்
சந்திரோன்னா எந்த கேமராவுக்கு வேறு பிரச்சனை பண்ணிச்சுனுமோ அதே கேமரா வேறு வேறு யூடியூபர்ஸும் உள்ளே வச்சிருந்தது.
ம்
அவைக்கு நடக்காத ஒரு விஷயம் இவைக்கு நடந்திருக்கு. ஸோ இது நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம்.
அதான்.
வேறு என்ன காரணம் இருக்குமோ எங்களுக்கு தெரியல. ஆனால் இது நடந்ததை நாங்கள் அப்படியே சொல்லியிருக்கிறோம். இது கதைக்கப்பட வேண்டிய விஷயமும் கூட.
மற்றது வந்து நான் சொல்றது வந்து எந்த கருத்துப்படி வந்து அவர் கேமரா கொண்டு போனது வந்து எந்த வித சிக்கலும் இல்லை. ஏன்னா வந்து அவர்கிட்ட கேமரா மாதிரியே கணக்கு பேர் வந்து அங்கே வந்து கேமராக்கள் வச்சிருந்தவர். மற்றது வந்து அவர் வந்து ஏதோ ஒரு அவர் ரிப்போர்ட் செய்கிறவர் தானே. சில வேளை வந்து ஏதாவது இப்போ நிகழ்ச்சி நியூஸ்களை வந்து சொல்றது தானே, உண்மையாக சொல்றது தானே. அப்போ ஏதாவது அவையில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ யாராவது ஒரு ஆள் அங்கே இருந்து வந்து இவர் தான் இவர் எடுக்க வேண்டாம் என்று ஏதாவது சொல்லினமோ என்ற வந்து என்னுடைய வந்து ஒரு சந்தேகமா இருக்குது.
நோட் பண்ணியிருக்கலாம். ஒப்பீனியனாக இருக்குது, அது உங்களோட கருத்து, இப்படி இருந்திருக்கலாம்.
ம்
அது நூறு வீதம் உண்மையாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
ம்
எங்களோட கருத்தை அப்படியே சொல்கிறோம்.
இப்போ இதே சம்பவங்கள் வந்து இப்போ எங்களுக்கு சாதாரண மனிதன் எங்களுக்கு வந்து எங்களோட தொலைபேசியை பறிச்சா வந்து இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் என்ன நடக்கும்னு தெரிய தெரியப்படுத்த இயலாது.
ஸோ எங்களுக்கே தெரியாது, படுத்தே இல்லாது. இப்போ என்ன தூக்கினா நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஃபோன் பறிச்சிட்டுன்னு வேண்டா ஒரு விஷயமும் இல்லை.
இன்னும் ஒரு ஆளுக்கு தெரியப்படுத்த இயலாது. ம்
இப்போ இன்னொரு இப்போ chandru மாதிரி ஒரு ஆளுக்கு நடக்கல, அதில் இருந்தாக்கள் எல்லாம் கூடி அவே ஆகி பண்ணி சண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்தது.
ம்
எங்களுக்கு நடக்கல, எங்களை மாதிரி சின்ன யூடியூபர்ஸுக்கு நடக்க அது விஷயம் மழுங்கடிக்கப்படலாம். இது அப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்களும் கதைக்கிறோம்.
ம்
நானும் கதைச்சிருக்கேன், அண்ணா கதைச்சிருக்கேன், அதில் நடந்த யூடியூபர்ஸ் வேறு ஆக்களும் கதைக்க போறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
என்னன்னு சொல்ற, ஒவ்வொருத்தரும் நடத்துற விதங்கள் வந்து மாறுபடுது. அவைகளோட இடங்கள், அவைகளோட உடைகள், அவைகளோட மொழிகளை பார்த்து.
ம்
இதே வெள்ளைக்காரன் வந்து ஆ சார் ஹாய் சார் ரெண்டு.
ஆ இது சொல்லியே ஆகணும்.
அதுக்கு பிறகு எங்களுக்கும் அந்த நிகழ்வுல நிக்கிறதுக்கு மனம் வந்து விடவே இல்லை.
விருப்பமே இல்லை.
என்னன்னு சொல்ற அந்த உணர்வை வாயால வெளிப்படுத்தவே இல்லை.
chandru மீடியா ஐசி இருக்கு, யூடியூபர் எல்லாமே இருக்கு, ஊடகத்துல பணியாற்றி இருக்காரு. ஆனா சாதாரணமா பொதுமக்கள்ன்ற பகுதிக்குள்ள எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, மீடியா ஐசி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. சாதாரணமா பொதுமக்கள் எல்லாருமே போன்ல வீடியோ எடுத்தவை, அதைத்தான் நாங்க செய்ய போறோம்.
மற்றது வந்து மீடியான்ற இடத்துல வந்து அவைகளுக்கு வந்து ஸ்பெஷலான இதுகள் வந்து செய்திருந்தவர்.
ம்
ரெண்டு கரையிலையும் வந்து உயர்த்தி ஒரு மேடை ஒன்று போட்டிருந்தவர்.
ம்
உண்மையிலேயே அவருக்கு மீடியா இருந்தபடியா வந்து அவரை அந்த இடத்துல முன்னுரிமைப்படுத்தி அந்த சன வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கணும்.
விட்டுருக்கலாம், அப்படித்தான் விட்டுருக்க வேணும்.
ஓ
ஒரு ஒழுங்குமுறை ஏதாவது இருந்திருக்க வேணும். சரி,
ஏன்னா வந்து இந்த நாட்டிலேயே அவர் ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஒரு மீடியான்ற வந்து அடையாளப்படுத்தி அதுக்கான ஐசி வந்து எடுத்துக்கிறார்.
ம்
அது வந்து அரசாங்கத்தால தான் பாரத வர கொடுக்கப்படும். அதை ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்தா வந்து அவைகளுக்கு மீடியா கொடுக்குற முன்னுரிமை அனைத்துமே வந்து கொடுக்கப்பட வேண்டும்.
கொடுத்துருக்கணும்.
ஆனா வந்து இந்த இடத்துல கொடுக்கப்படலைன்றதை தெரிஞ்சு கொள்ளணும். அப்புறம் அந்த chandru கூட்டி கொண்டு போய் எனக்கு ஒரு மூஞ்சி ஒன்று மாறிட்டு அந்த ஆளே என்னன்னு சொல்ற யோசனையா வந்து இப்ப இப்ப என்னன்னு சொல்ற இல்ல
கொஞ்சம் டென்ஷன் ஆகி எல்லாருமே கதைச்சு கொண்டிருந்தேன். அதுல வந்திருந்த சப்ஸ்கிரைபர்ஸும் இவர் தெரியும் என்னத்துக்கு இதன்றீங்க என்ன அவே சொன்ன பதில் என்னண்டா, அந்த டிஜே ஓஸ்மோ பொக்கெட் த்ரீ அது இந்த அளவு தான் இருக்கு, அது ஒரு சின்ன ஒரு கேமரா உண்டு.
ம் ம்
அந்த கேமரா வந்துட்டு நீங்க எப்படி உள்ள கொண்டு போனீங்கன்றதான் அங்க பேசப்பட்ட ஒரு விஷயம்.
ம் ம்
ஆனா அது வந்து எல்லாருமே கொண்டு போனவை. இவே நச்சிட்டினம் என்னண்டா தங்களுக்கு தெரியாம கொண்டு போயிடணும். ஏன்னா முதல் தடவை நாங்கள் வரைக்கும் chandru கேமரா இருந்தது.
ம்
ரெண்டாவது தடவை வரைக்கும், அதாவது ரெண்டாவது தடவை நாங்க ஜனாதிபதி மீடியா போற பகுதிகள் நாங்கள் விசாரிச்சு போட்டு திருப்ப வரைக்கும் அந்த கேமரா chandru மேனகா அக்காட்ட போயிட்டு, மேனகா அக்கா உள்ள கொண்டு போனது இவைக்கு தெரிஞ்சிருக்காம இருக்கலாம். அதுக்காக நடத்துற முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் நாங்கள் பெரிய விஷயமா இதை என்னது.
ஆ அதான் அதான் அதான்
மற்ற எங்களோட இருந்த நண்பர்கள் எல்லாருமே அதோடைய வீடியோ எடுக்கிறத விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். இதுதான் நடந்த விஷயம்.
இல்லை, வீடியோ எடுக்கிறதுக்கு மனமே இல்லை. அங்கே வந்து கொஞ்சம் பேர் வந்து நின்றவ வந்து நின்று அதுக்கு பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடந்தா பிறகுன்றது வீடியோ எடுக்கிறதுக்கு மனமே இல்லை. மற்றது வந்து இதை வந்து பெரிய மீடியாக்கள் எல்லாம் வந்து கவர் பண்ணிடுவாங்க.
கவர் பண்ணினவன் அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு இந்த கேம்கோடர்ன்னு சொல்லுவேன், இந்த டிவிகளுக்கு பயன்படுத்துகிற அவ வந்து அதை ஸ்பொட் பண்ணி எடுத்து கொண்டிருந்தாங்க.
இப்போ என்ன பிரச்சனைன்னா வந்து இப்போ சாதாரண மனிதன் இப்போ நாங்கள் எங்கள் தரவழி வந்து நாங்கள் போய் சிக்கி எங்களை ஃபோனை வேண்டிட்டோம்னா ஒன்றுமே அதுக்கு பிறகு செய்யலாம்.
ஒன்றுமே தெரியாது.
தகவல் தொடர்பால் ஒருத்தருக்கும் அறிவிக்க இயலாது இப்படி என்ன நடந்ததுண்டு. வேற யாரும் கதைச்சு வெளியில வர்றதுக்கும் இல்லை. அப்படி கணக்கு பிரச்சனை.
இப்போ நாங்கள் கூட இப்போ ஆட்டோவில் இந்த இடத்துக்கு திருப்பி அங்கே முடிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்கீங்க. நாங்கள் ஹாஜ் நாங்கள் இதே எங்களுக்கு நடந்திருந்தா, எனக்கு நடந்திருந்தா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
ம்
அது அந்த மாதிரி நடந்திருக்கு.
ஆ
சந்திரண்ணாக்கு ஓரளவு இது இருக்கிறபடியே ஆட்கள் வந்துட்டு ஒரு க்ரௌட் வந்துட்டு டக்காண்டு.
ம்
இதெல்லாம் நாங்கள் உண்மையிலேயே கதைக்க வேண்டிய விஷயம். இந்த விஷயத்த வந்துட்டு மற்ற மற்ற யூடியூபர்ஸும் முன்னே கதைச்சு பின் நினைக்கிறேன். சந்திரண்ணா கதைப்பார். ஏன்னா இது கதைக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அதான் சுதந்திர தினத்துல இப்படி ஒரு அதான் அதான் சரி, இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு என்ன.
ஊடக சுதந்திரமே இல்லைன்னு தான் சொல்ல வேணும். ம்
ஏன்னா நாங்களும் வந்து சரி இந்த முறை ஒருக்கா காட்டுவோம், எல்லாருக்கும் வந்து காட்டுவோம் என்ன நடக்குன்னு காட்டுறக்காண்டி போனாங்க. நாங்கள் வரைக்க சரி ஒரு ஃபன்னான இதோட தான் தொடங்கினது. கட்டாயமே இதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட வேண்டும். உரியாக்கள் வந்து இதுக்காண்டி இது செய்யணும். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு
இது வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து நான் பார்த்த விஷயம் அப்படியே சொல்லியிருக்கேன், அண்ணா பார்த்த விஷயம் அப்படியே சொல்லியிருக்கார். இது சம்மந்தமாக chandru அண்ணா அவர்கிட்ட சேனலில் போடுவார், அவர்கிட்ட பார்வையில் அவருக்கு என்ன நடந்தன்றது சொல்லுவார். ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுக்கு முதல் இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன அவருக்கு சம்பவம் நடந்தது, அவரை என்னென்னு பிடிச்சு கொண்டு போனோண்டு பிடிச்சு கொண்டு போய்க்க டீசெண்டாக பிடிச்சு கொண்டு போய்க்க தான் காணொலி.
கேமரா அண்ணா அது அது சின்ன விஷயம். அதான் கேமராவுக்கு பிடிச்சிட்டீங்க வாங்க அங்கே ஒரு இதை என்ன வேணுமன்றது சாதாரணமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சாதாரணமாக எல்லாருக்கும் நடத்த வேண்டிய விஷயம்.
ம் ம்
அது யாராக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் பகுதிக்கு வந்தால் பொதுமக்கள் தான்.
ம்
ஜேர்னலிஸ்ட்டுக்கு போய்க்கல அவருக்கு வேறு மாதிரி நடந்துட்டு அது வேறு விஷயம். பொதுமக்கள் பகுதிக்கு எப்படி நடந்துட்டு அவரை இழுத்துட்டு போன விதம் தான் எல்லாருக்குமே பயங்கர ஷோக். அதில் ரெண்டு எல்லா யூடியூபர்ஸ் எல்லாருமே டக்குன்னு வந்துட்டாங்க.
ம்
அது உண்மையாக சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு யூடியூபர்ஸ் ஒரு விஷயம் நடக்கல பொதுவாக யூடியூபர்ஸ் வராங்க, அது உண்மையாக வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். வேறு வேறு நாடுகள்ல இல்லாதது இங்கே இருக்கிறது ஒரு உண்மையிலேயே நல்ல விஷயம்னு தான் நான் நம்புகிறேன்.
இப்போ அவர் வந்து என்னன்னு சொல்ற ஒரு Tamil மக்கள்ன்ற ஒரு என்னன்னு சொல்ற மத்தியில வளர்ச்சி அடைந்து வந்த ஒரு ஊடகம். அவர் வந்து ஒட்டுமொத்த எல்லாரையும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணவர்.
ஒரு பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஆள் தான்.
இப்போ அவரும் வந்து என்னத்துக்காக அவர் வந்த வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுண்டு பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து காட்டுறக்காண்டி தான் அந்த இடத்துல வந்தவர். அப்படி அவர் வரைக்கும் வந்து அவரை வந்து மதிக்கணும், அவருக்கான முன்னுரிமையை கொடுக்கணும். ஆனால் இப்படி நடந்த சம்பவம் வந்து உண்மையிலேயே கவலைக்குரிய ஒரு கசப்பான சம்பவமா இந்த நாளில், அது சுதந்திர நாளில் இப்படி நடந்திருக்குன்றது வந்து எனக்கு உண்மையிலேயே கசப்பா இருக்கு. சரி, உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்களையும் வந்து அறியப்படுத்துங்க, தெரியப்படுத்துங்க. உண்மையிலேயே இது கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன.
ம்.